சில சூழ்நிலைகளை கர்த்தராகிய நான் உன்னை தனியே சந்திக்க வைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா என் அன்பு பிள்ளையே? சூழ்நிலையை நீ பார்ப்பதற்காக அல்ல, அதன் நடுவிலும் கர்த்தராகிய நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீயும் உன்னோடு இருப்பவர்களும் அறிந்து கொள்வதற்காகவே சில சூழ்நிலைகளை உன்னை சந்திக்க வைக்கிறேன். யோபு என்னை நம்பியதால் மாத்திரம் சோதிக்கப்படவில்லை, நானும் யோபுவை நம்பியதால்தான் அவனை சோதிக்க பிசாசுக்கு அனுமதி கொடுத்தேன். என்னை நம்பும் மனிதனுக்கு அல்ல, நான் நம்பும் மனிதனுக்குதான் அதிக பாடுகளும் உபத்திரவங்களும் வரும். ஆனால் சோதனைகளை இயேசு கிறிஸ்துவாகிய எனக்காய் சகித்த பின்பு அதைவிட பெரிய மகிமையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களும் நான் உனக்கு வைத்திருக்கிறேன். இன்று என் நிமித்தமாக சோதனையை சகிக்கிற நீ பாக்கியவான், பாக்கியவதி. ஏனென்றால் உன் முன்னிலைமையை பார்க்கிலும் உன் பின்னிலைமையை ஆசீர்வாதமாக கர்த்தராகிய நான் உனக்காக மாற்றுவேன்.